தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் செழிக்க வைப்பதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். அதனை தொய்வில்லாமல் செய்து வருகிறோம். அதனை தடங்கள் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். யார் எத்தகைய விமர்சனம் வைத்தாலும் திராவிட மாடல் கொள்கையிலிருந்து வழுவாத ஆட்சியை நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தை அடிப்படையாக வச்சு இந்த ஆட்சியினுடைய கொள்கையும் திட்டங்களையும் இன்றைக்கு இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய வகையில நாம் இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியினுடைய வேகத்தை நீங்கள் அறியலாம். தொழில் நிறுவனங்களை ஈர்ப்பதில் இந்தியாவுடைய முதன்மை மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்து இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. காலநிலை மாற்றம் குறித்த கொள்கையை உருவாக்குவதில் இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவரும் நம்பர் 1 கிளம்பியிருக்கார். இது எப்படின்னாங்க, புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டதாம். பூனைக்கு ஆசை, நாமளும் புலி மாதிரி தாண்டுவோம். நாம புலியை பத்தி பேசிட்டோம். எதற்காக நம்முடைய பிரதமர் நம்பர் 1 என்று எல்லாம் பேசிட்டோம். நிறைய நான் தொண்டை தண்ணி கிளி எல்லாம் பேசிட்டோம். இங்க பாருங்க, அங்க இங்க பாருங்க, நாட்டு ஃபுல்லா பாருங்க, பிரதமர் நம்பர் 1. முதலமைச்சர் அவர் பார்த்தார், ஐயோ நாம நம்பர் 1 சொல்லினா நம்மளை ஒதுக்கிடுவாங்களாட்டிருக்கு, நாம நம்பர் 1 கிளப்புங்கடா அப்படின்னு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்பர் 1 அவருக்கு அவரே பட்டம் கொடுத்தார். சர்வே கிடையாது, 78 என்கின்ற புள்ளி கிடையாது, வெளிநாட்டுல விருது கிடையாது, வெளிநாட்டினுடைய பிரதமர்கள் சொல்ல இவரே சொல்லிக்கிட்டார். கூட இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொன்னா தானே பதவியில் வச்சிருப்பாங்க. அவங்க எங்க முதலமைச்சர் நம்பர் 1 நம்பர் 1 அவங்களும் சொல்றாங்க. எதுல நம்பர் 1 பார்ப்போம். முதலமைச்சர் நம்பர் 1 தான். எதுலனா மணல் கடத்துதலிலே இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சாராய வியாபாரத்துல இந்தியாவுடைய நம்பர் 1 முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். 14 ஆண்டுகள் கள்ளச்சாராய மரணம் இல்லாத தமிழகத்துல 22 பெண்களுடைய தாலி அறுத்ததற்காக நம்பர் 1 முதலமைச்சர் கள்ளச்சாராயத்துல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இன்னைக்கு மத்தியான சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்க, நம்ம குழந்தைகள் மதிய உணவு சாப்பிட்றாங்க. அதற்கு மத்திய அரசு போஷான் திட்டத்திலே அதற்கான பணம் கொடுக்குறாங்க. மத்திய அரசினுடைய பணம் வருது. இவங்க என்ன பண்ணணும்னா நல்ல முட்டையை வாங்கணும், நல்ல சாப்பாட்டை வாங்கணும், நல்ல அரிசியை வாங்கணும், குழந்தைகளுக்கு பள்ளிகள்ல நல்ல உணவு கொடுக்கணும். அதை கூட தமிழகத்திலே அழுகிய முட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாற்றி இருப்பதற்காக நம்பர் 1 முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இந்தியாவினுடைய கஞ்சா தலைநகரம் தமிழ்நாடு என்கின்ற பெருமையை தேடி கொடுத்ததற்காக நம்பர் 1 முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின்.
நம்ம நாச்சியப்பண்ண கடையில ஒருத்தன் போய் கோப்பையை வாங்குறான். கோப்பையை வாங்கிட்டு என்ன சொல்றான்னா, அண்ணே உலக கோப்பை ஜெயிச்சுட்டாங்கிறான். அந்த தம்பியை கொண்டு போய் கோபாலவர் அறிவாலயில் உட்கார வச்சு உலக கோப்பை ஜெயிச்சுட்டா நாச்சியப்பண்ண கடையில வாங்கின பாத்திர கடையை வாங்கிட்டு போனவர்கிட்ட போட்டோ. ஏமாந்ததற்காக நம்பர் 1 முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். எங்க நாச்சியப்பண்ண கடையில வாங்குற பாத்திரத்துக்கும் உலக கோப்பை ஜெயிச்சா கொடுக்கிற கப்புக்கும் வித்தியாசம் தெரியாத முதலமைச்சராக அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதாவது முதலமைச்சர்னால எனக்கு தூக்கம் போச்சுன்னு அமைச்சர் சொன்னா ஒரு நியாயம். முதலமைச்சர் ரொம்ப கடுமையா இருக்காரு, வேலை வாங்குறாரு, காமராஜர் ஐயா மாதிரி டைட்டா இருக்காரு, சுற்றுப்பயணம் பண்றாரு, அதனால தூக்கம் போச்சுன்னு ஒரு அமைச்சர் சொன்னா பரவாயில்ல. அமைச்சர்களால் தூக்கம் போச்சுன்னு சொன்ன முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்கன்னா, இந்திய வரலாற்றுல 1947க்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் ஏதாச்சும் ஒரு முதலமைச்சர் அமைச்சர்களால் எனக்கு தூக்கம் போச்சு, காலையில எந்திரிச்சாவே நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு பயத்துல நான் எந்திரிக்கிறேன். நல்லது பண்ணிருப்பாங்கன்னு பயத்துல இல்ல, எங்க ஆட்டையை போட்டிருப்பீங்க, யாருகிட்ட இருந்து புடுங்கி இருப்பீங்க, எந்த நிலத்தை அபகரிச்சிருப்பீங்க என்கின்ற பயத்தில் எந்திரித்துக் கொண்டிருக்கின்றேன். அதை வந்து ஓப்பனாவே சொன்னதற்காக நம்பர் 1 முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த அக்யூஸ்ட் எல்லாம் பிடிக்க மாட்டாங்க. இதெல்லாம் தமிழ்நாடு போலீஸ்க்கு இதெல்லாம் போக மாட்டாங்க. சோசியல் மீடியால எவன்டா போஸ்ட் போட்டதுன்னு கிளம்பி வருவாங்க காலங்காத்தால 6 மணிக்கு. நீ பாரதிய ஜனதா கட்சிக்கார ஊர்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு மோப்பம் பிடிக்கிறது தான் எனக்கு தமிழ்நாடு போலீஸினுடைய முதல் வேலையா இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் இருந்தா இந்த வழிப்பறி பண்றவங்க இதை பத்தி கவனம் கொடுக்கறாங்க. போலீஸ் துறையை மொத்தமாக காலி செய்ததற்காக நம்பர் 1 முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஒரே ஆண்டிலே 30,000 கோடி ஊழல் செய்தது. நான் சொல்லிங்க, நிதியமைச்சர் சொன்னார், அவர் சொன்னது தான் நான் சொன்னேன், புதுசாலாம் நான் நீங்க தப்பா நினைச்சுக்காது. செந்தில் பாலாஜி ஊழல்வாதின்னு எப்பவும் நான் சொல், முதலமைச்சர் 2016 சொன்னது தான் திரும்ப நான் சொன்னேன். 30,000 கோடி ரூபாய் நிதியமைச்சர் சொல்றாரு, எங்களுடைய தலைவரனுடைய மகனும் மருமகனும் கொள்ளையடிச்சிட்டாங்க. அது மட்டும்தான் நீங்க பாத்தீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு பேசியிருக்காரு, தாத்தா கொள்ளையடிச்சதை ரெண்டு பேரும் ஒரு மாசத்துல அடிச்சிருவானுங்களாட்டு இருக்குன்னு. தாத்தா யாருன்னா கலைஞர் கருணாநிதி. அவர் பாவம் 50 வருஷம் அரசியல் பண்ணி அடிச்சதை என்னடா அந்த பையனும் மருமகனும் ஒரு மாசத்துல அடிக்கிறானுங்க. 30,000 கோடி ரூபாய் ஒரு ஆண்டிலே தன்னுடைய குடும்பத்தை கொள்ளையடிக்க விட்டதற்காக நம்பர் 1 முதலமைச்சர் நம்முடைய மு க ஸ்டாலின். வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாற்றியதற்காக, இந்த வாக்குறுதியெல்லாம் நம்ம படிக்கலாம் பாருங்க. வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றியதற்காக நம்பர் 1 முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இது எப்படி நாங்க நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரு மூக்கா முத்து மாதிரி மேக்கப் போட்டுட்டு எம்ஜிஆர்னு சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்களா? நீங்களே சொல்லுங்க. மூக்கா முத்த எம்ஜிஆர் ஆக்குற மாதிரி மேக்கப் எல்லாம் போட்டு இவரு தாங்க அடுத்து எம்ஜிஆர்னு சொல்ற மாதிரி இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நான் தான் இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொல்வது போல் இருக்கிறது.